இந்த ஆரம்ப புதுசு, வரலாறு பெருசு, எந்த மானிட குலமோ எங்க புகழ தொட்டது கிடையாது.
Hello guys, welcome to Gaming Shiva channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆர்சிபிஎல் ஆக்ஷனோட ரெண்டாவது போட்டி தான் இன்றைக்கி ப்ளே பண்ண போகிறோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம ரெண்டாவது போட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு ஹோம் கிரவுண்ட் மேட்ச் இந்த சீசனில். எனிவே யார் கூட ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா L S G கூட தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ எனிவே நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே விளையாடலாம். பட் எப்படி இருக்க போகுது மேட்ச் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். சரி ரைட்டு, டாஸ் போட்டுட்டு கேமுக்குள்ளே போயிடலாம். ரெண்டு டீமோட கேப்டனும் கிரவுண்டுக்குள்ளே வந்துட்டாங்க. So it's time to toss. Anyway இங்கே கேஎல் ராகுல் காயினை ஸ்வைப் பண்ணுறாரு. அண்ட் நம்ம சூஸ் டு ஹெட்ஸ் கேட்டிருக்கோம். வின் பண்ணது நம்ம தான் வின் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். எஸ், நம்ம தான் வின் பண்ணியிருக்கோம். சூஸ் டு பவுலிங் எடுத்திருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி போன மேட்ச் பவுலிங் தான் போட்டு வின் பண்ணோம். ஸோ இந்த டைம் நம்ம பவுலிங் போட்டிருக்கலாம். இந்த பக்கம் கேஎல் ராகுல் கேப்டன்சியில் எல்எஸ்ஜி ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ எனிவே ஸ்டீவ் ஸ்மித்லாம் இருக்காருங்க. சிஎஸ்கேல வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி கேப்டன்சியில் இங்கே விளையாட போகிற நம்மளோட டீம் தான். ஸோ எந்த விதமான மாற்றமும் இல்லை. பட் ரச்சின் மட்டும் உள்ளே இல்லை. எனிவே கிரவுண்டுக்குள்ளே அம்பையர் வந்துட்டாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். நூர் அகமத் இருக்கார், டெவால்ட் ப்ரிவியஸ். சரி ரைட், இங்கே எல்எஸ்ஜியோட ரெண்டு ஓப்பனர்ஸும் வந்துட்டாங்க. கேஎல் ராகுல் அண்ட் குயின்டன் டிகாக் ரெண்டு பேருமே வந்தாச்சு. எனிவே ஃபர்ஸ்ட் பால் தீபக் சஹரிங்க பின்னாடி தட்டி விட்டுருக்காரு. ஸோ ஒரு சிங்கிள் தான். எனிவே நெக்ஸ்ட் பால், ஃபிஃப்த்து பாலாக ஃபஸ்ட் ஓவரில். எஸ், ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி இங்கே இல்லை எல்எஸ்ஜிக்கு. குயின்டன் டிகாக் கிட்டேருந்து ஒரு நல்ல ஷாட் அங்கே. எனிவே செகண்ட் ஓவர் போட கலீல் அகமது உள்ளே வந்திருக்காரு. பட் கேஎல் ராகுல் இங்கே அடிச்சிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி அவருக்கு இந்த மேட்ச்சில். தீபக் சஹர் தேர்ட் ஓவர் வந்துட்டார். Anyway one second boundary. Yes, நாலு ரன்ங்க. ஃபிஃப்த் ஓவர் அகைன் ஆஃப் சைடில் தான் அடிச்சிருக்காரு. ஸோ இந்த கேமில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் யாருமே சிக்ஸ் அடிக்க மாட்டோம், எல்லாருமே பவுண்ட்ரி மூலயமாவே அடிச்சிடுறோம். Spinners into the attack. Power play முடிஞ்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் இங்கே நூர் அகமது கிட்டேருந்து. ஸோ மூணு ரன்னா இல்லைங்க, மிஸ்ஃபீல்டு. ஸோ ஒரு பவுண்ட்ரி அண்ட் அதோட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்டேருந்து ஒரு பார்ட்னர்ஷிப் ஆஃப் ஃபிஃப்டி வந்திருக்கு ஃபார்ட்டி பால்ஸில். எனவே கேஎல் ராகுல் தேர்ட்டி ரன் அடிச்சிருக்காரு. ஒன்ஸ் இங்கே பவுண்ட்ரி வந்திருக்கு குயின்டன் டிகாக் பேட்லேருந்து. அழகாக டைம் பண்ணார் பாலை. கலீல் அகமது பத்தாவது ஓவர் போட வந்திருக்காரு. எஸ், ஆஃப் சைடில் இன்னொரு ஷாட்டு, பட் இதை கவர் பண்ணிடுவார். இல்லைங்க, மிஸ்ஃபீல்டு. ஸோ இன்னொரு பவுண்ட்ரி வந்திருக்கு அவங்களுக்கு. அண்ட் இங்கே one second inside out shot மாதிரி இருந்துச்சு, பட் பவுண்ட்ரி வருங்க இந்த பால்.
ஆல்ரெடி எயிட்டி டூ ரன்ஸ் அடிச்சிட்டாங்க எல்எஸ்ஜி இந்த பக்கம். அண்ட் திரும்பவும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பாலாச்சும் தடுத்துட்டாங்களா? எஸ், தடுத்துட்டாங்க. இங்கே தேவையில்லாத ஒரு ரன் நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டு இல்லையா? விக்கெட் இல்லைங்க. எல்எஸ்ஜி குயின்டன் டிகாக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் ரன் அடிச்சிருக்காங்க தேர்ட்டி எயிட் பால்க்கு. ஸோ ஆறு பவுண்ட்ரி அடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு சிக்ஸ் கூட அடிக்கலை. ஸ்டேட்டில் ஒரு ஷாட்டு. ஸோ சிங்கிள் மட்டும்தான். அண்ட் அந்த ஒரு சிங்கிளோட வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் வந்திருக்கு இவங்ககிட்டேருந்து. தீக்ஷன் அவருடைய அடுத்த ஓவர் போட வந்திருக்காரு. எனிவே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காங்க இங்கே குயின்டன் டிகாக். ஒன் சிக்ஸ்லாம் அடித்தா நல்லாயிருக்கும் மேட்ச்சில் பார்க்கவே. பட் அடிக்கவே மாட்றாங்க. ஃப கடைசி நாலு ஓவர் மூணு ஓவர் வரும்போது தான் சிக்ஸ்லாம் அடிக்கிறாங்க போல். ஆ இங்கே இன்னும் ஒரு மிஸ்ஃபீல்டு. இதோட மூணாவது மிஸ்ஃபீல்டுன்னு நினைக்கிறேன். ரன் அவுட்டா? இங்கே ஒரு அப்பீல். எஸ், அவுட்டுங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்துருக்கோம் இங்கே நம்ம. எனிவே யார் அவுட்டு யார் ரன் அவுட் ஆனான்னு தெரியல. ஸோ எம்எஸ் தோனி எல்லாருமே ஃபர்ஸ்ட் விக்கெட் இங்கே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஃபேஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா போன மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தெரிஞ்சாங்க அவங்க ரெண்டு பேருமே. ஸோ இந்த மேட்ச்சில் அது இருக்காதுன்னு நினைக்கிறேன். குயின்டன் டிகாக் அவுட் ஆயிருக்காரு. அண்ட் ஸ்டீவ் ஸ்மித் உள்ளே வந்திருக்காரு. ஸோ வந்த பாலே ஒரு பவுண்ட்ரியா? எஸ், நாலு கிடச்சிருக்கு அவருக்கு. கடைசி மூணு ஓவர் இப்போ தூக்கி அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், தூக்கி அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் இங்கே ஸ்டீவ் ஸ்மித் அவருடைய பேட்லேருந்து பதினெட்டாவது ஓவரில் வந்திருக்கு. ஸோ நடராஜன் வந்தார். ஸோ அவரை வச்சு நல்லா போடலான்னு பார்த்தேன். பட் our over தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே. ஒன்ஸ் திரும்பவும் அதே இடத்துல அதே பவுண்ட்ரியா? அதே ரிசல்ட்டு தான். ஸோ இன்னும் ஒரு நாலு ஒன் ஃபிஃப்டி செவன் அடிச்சிருக்காங்க. எப்படியும் ஒன் செவன்ட்டியாக தான் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, சிக்ஸு, பெரிய சிக்ஸு ஒத்த கையில் அடித்தார் கேஎல் ராகுல். அண்ட் இந்த பால் இல்லைங்க, இது போகாதுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி யாருமே இல்லையா? சரி ரைட்டு, ஒரு பவுண்ட்ரி. பத்தொம்பதாவது ஓவர் போட ஸ்பின்னர் நூர் அகமத் உள்ளே வந்திருக்காரு. பட் இங்கே அடிச்சிருக்காரு கேஎல் ராகுல். ஏன்னா அவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் அப்படின்றதா ஒரு டார்கெட்டாக இருக்கும். சரியான விக்கெட்டுங்க நூர் அகமத் கிட்டே இருந்து செகண்ட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. பால் நல்லா ஸ்பின் ஆச்சு. So second wicket Noor Ahmad எடுத்து கொடுத்துருக்காருங்க சென்னைக்கு. இனிமேல் நல்லா விளையாடிக்கிட்டு இருந்த கேஎல் ராகுல் அவுட் ஆயிருக்காரு. So seventy four runs forty eight பால்ஸில் மணிஷ் பாண்டே உள்ளே வந்திருக்காரு. பட் ஸ்டீவ் ஸ்மித் அடிச்சிருக்காருங்க ஒரு பவுண்ட்ரி. ஸோ ஃபைனல் ஓவர் போட டி நடராஜன் தான் வந்திருக்காங்க.
ஆல்ரெடி நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சிட்டாங்கங்க மூணு ஓவர்லேயே நட்ராஜனை. ஸோ இந்த ஓவர்லேயும் ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸு. அடுத்த பால் இதுவும் சிக்ஸுங்க. ஒன் நைன்ட்டி த்ரீ அடிச்சிருக்காங்க. ஸோ கடைசி ball of the first innings. So ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்காங்க. எனிவே சிங்கிள் மட்டும்தான் ஓட முடியும்னு நினைக்கிறேன். இல்லைங்க, கப்புள் ஆஃப் ரன்ஸ் ஓடி இருக்காங்க, கம்ப்ளீட்டும் பண்ணிட்டாங்க. எனிவே ஒன் நைன்ட்டி ஃபைவ் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் எல்எஸ்ஜி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சிறப்பாக முடிஞ்சுது அவங்களுக்கு. ஸோ ஒரு அட்டாக்கிங் பவுலர்லாம் இருக்காங்க அவங்க டீம்லேயும். ஸோ அட்டாக் பண்ணுவாங்க. இனி ஃபஸ்ட்டு வந்த Quinton de Kock and K L ராகுல் ரெண்டு பேருமே அடிச்சிட்டாங்க. சரி ரைட்டு, சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை நூற்றி தொண்ணூத்தாறு ரன் அடித்தா வின் பண்ணலாம். ஸோ நம்ம வின் பண்ணுறோமா அப்படின்றத இந்த செகண்ட் இன்னிங்ஸில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் எல்எஸ்ஜி பிளேயர்ஸ் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க உள்ள. அண்ட் ஜோஃப்ரா ஆர்ச்சர் எல்எஸ்ஜி தான் நினைக்கிறேன். எஸ், எல்எஸ்ஜியில் தான் இருக்கார். இந்த பக்கம் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி ரெண்டு பேரும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் பால் இங்கே ஜோஃப்ரா ஆர்ச்சர் கிட்டேருந்து ரோஹித் சர்மா ஆஃப் சைடில் அடிச்சிருக்காருங்க. ஃபஸ்ட்டு பாலே பவுண்டரி ரோஹித் சர்மாவுடைய பேட்லேருந்து. எனவே ஒரு நல்ல ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட. அண்ட் ரோஹித் சர்மாவை இன்றைக்கி நிறைய ரன் அடிக்க வைக்கணுங்க. ஏன்னா போன மேட்ச் விராட் கோலி அடிக்க வச்சோம். ஸோ இந்த டைம் ரோஹித் சர்மா வச்சு ஒரு பெரிய ஷாட்டுக்கு போக போகிறோம் எல்லா பாலும். விராட் கோலி கிட்ட திரும்பவும் ஒரு ஷாட் கேப்பில் போயிருக்கு. ஸோ விராட் கோலிக்கு இந்த மேட்சில் ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவருடைய மூணாவது ஓவர். ஸோ விக்கெட்டா? ஆமாங்க, விக்கெட். விராட் கோலி கேட்சை செமையாக பிடிச்சிருக்காங்க அவங்க. எனிவே ஃபர்ஸ்ட் விக்கெட் இங்கே பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு எல்எஸ்ஜிக்கு. நம்ம வந்து அந்த பாலை பெரிய ஷாட்டுக்கே ட்ரை பண்ணல, பட் இருந்தாலும் விக்கெட் ஆயிருக்கு. சரி ஓகே, ரோஹித் சர்மா இருக்கார். ஸோ அவரை வச்சு ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆட பார்க்கலாம். எனிவே இங்கே இன்னொரு ஷாட்டு கேப்பில், ஸோ இன்னொரு பவுண்ட்ரி. எனிவே அடுத்த ஓவர் படம் ஸ்டாய்னஸ் வந்திருக்காரு உள்ள. அவருக்கு செகண்ட் ஓவர். ஸோ பெரிய ஷாட்டிங்க ரோஹித் சர்மா அவருடைய பேட்லேருந்து. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் இங்கே சிஎஸ்கேவுக்கு அடித்து கொடுத்துருக்காருங்க. இந்த பக்கம் ருதுராஜ் கெய்க்வாட். ஸோ ஒரு நல்ல கவர் டிரைவ் அவர்கிட்ட இருந்து. So fifth over last ball ஒரு பவுண்டரியோட முடிச்சிருக்காங்க. பவர் பிளேவோட கடைசி ஓவர். எஸ், பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முப்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க ஆல்ரெடி. ஸோ இப்போ இன்னும் ஒரு பவுண்டரி, நாற்பத்தி ரெண்டு. இந்த பால் எங்கே போக போகுது? இன்சைட் எஜ்ஜுங்க, லக்கி பவுண்டரி. ஸோ ரோஹித் சர்மாக்கு இன்றைக்கி வேறு மாதிரி இருக்குது. Ruturaj Gaikwad. So one second ஒரு ஷாட்டு கிளியர் பண்ணியிருக்காருங்க. And Ravindra Jadeja now play for L S G. Anyway ஒரு மிஸ் ஃபீல்டிங்க. எஸ், பவுண்ட்ரி போயிருக்கு.
அண்ட் அடுத்த பால் தூக்கி தான் அடிக்க பார்த்தாரு, பட் முடியலை. ரோஹித் சர்மா காலிங்க. ஸோ அவரை வச்சு ஒரு இன்னிங்ஸ் ஆடலாம் அப்படின்னு பார்த்தோம், பட் முடியலை. Anyway Rohit Sharma gone for thirty nine. இப்போ டெவான் கான்வே உள்ளே வந்திருக்காரு. ஸோ வந்த பாலே அட்டாக் பண்ணியிருக்காருங்க. ஸோ ஸ்ட்ரெயிட் ஷாட்டு, பெரிய சிக்ஸு. Now Ruturaj Gaikwad ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஸோ எனிவே பெரிய ஷாட்டுக்கு தான் போயிருக்காரு, பட் கீழே கேட்சுங்க. சேஃபாக கேட்சை கம்ப்ளீட் பண்ணாங்க எல்எஸ்ஜி. ஸோ ரெண்டாவது விக்கெட்டும் நம்ம இழந்திருக்கோம். மூணாவது விக்கெட்டா? எஸ், மூணாவது wicket Virat Kohli, Rohit Sharma, now Ruturaj Gaikwad. So Ruturaj Gaikwad gone for fourteen off thirteen ball. So அவரை வச்சு நம்ம பெரிய ஷாட்டுக்கு எதுவும் போகலன்னு நினைக்கிறேன். ஸ்லோவாக தான் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். எனிவே டெவால்ட் பிரெவிஸ் உள்ள வந்திருக்காரு. ஸோ வந்த ஃபஸ்ட்டு பாலே அட்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய ஷாட் தான், சிக்ஸு. ஏன்னா ஒன்பதாவது ஓவர் வந்தாச்சு. நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்ற ஒரு பெரிய டார்கெட் அப்படின்றதுனால இப்போ இருந்து அடித்தா தான் கரெக்டாக இருக்கும். எஸ், கேப்பில் போயிருக்கு. ஸோ அதுவும் சிக்ஸுன்னு நினைக்கிறேன். திரும்பவும் தூக்கி தான் அடிச்சிருக்காரு. கிளியர் பண்ணிடுவாரா? கிளியர் பண்ணியிருக்காருங்க, பவுண்ட்ரி. ஸோ எனிவே நம்ம டெவால்ட் ப்ரீவியஸை வச்சு அட்டாக் பண்ணி தான் ஆடிக்கிட்டு இருக்கோம் எல்லா பாலும். ஸோ ஒன் செகண்ட் ஒரு ஷாட்டு. ஸோ இன்னும் ஒரு பவுண்ட்ரிங்க அவருக்கு. எஸ், ஆறு பாலுக்கு இருபத்தி நாலு. இன்னும் ஒரு ஷாட்டா? ஆமாம், இன்னும் ஒரு நாலு அவர் பேரில். எஸ், பத்து ஓவர் முடிஞ்சிருக்கு. தொண்ணூத்தெட்டுன்னு அடிச்சிருக்கோம். ஓரளவுக்கு கிட்ட வந்துட்டோம். ஒன் செகண்ட் ஒரு பெரிய ஷாட்டுக்கு தான் போனோம், பட் கிளியர் ஆயிருக்குங்க பவுண்ட்ரி. இந்த பக்கம் டெவான் கான்வே இருக்கார். ஸோ அவரும் அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒரு நல்ல ஷாட் சிக்ஸ் வந்திருக்கு. இப்போ ஒன் செகண்ட் கேப்பில் போயிருக்குங்க பவுண்ட்ரி. அண்ட் இந்த பவுண்ட்ரியோட பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் ஆஃப் ஃபிஃப்டி த்ரீ வந்திருக்கு எங்ககிட்டேருந்து. So Devon Conway, Dewald Brevis ரெண்டு பேருமே அடிச்சிருக்காங்க. எனவே இங்கே ரவிச்சந்திரன் அஸ்வின் நம்ம எல்எஸ்டிக்கு ப்ளே பண்ணுறாரு. ஸோ ஸ்ட்ரெயிட்டில் பெரிய shot. So one pitch boundary. இன்னும் ஒரு பால் அட்டாக் பண்ணி தான் ஆட பார்த்துருக்காரு டெவான் கான்வே, பட் ஸ்ட்ரெயிட்டாக கையிலங்க. எனிவேங்க ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர் டீமுக்கு ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இந்த மேட்ச்சில். ஸோ நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தார் டெவான் கான்வே, பட் இப்போ அவுட் ஆயிருக்காரு. Devon Conway gone for twenty nine nineteen பாலில். அண்ட் எம்எஸ் தோனி உள்ளே வந்திருக்காரு. ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் பால். ஸோ ஃபஸ்ட்டு பாலை அட்டாக் பண்ணி தாங்க ஆடிருக்காரு இந்த சீசனில். ஸோ ஒரு பவுண்ட்ரி. அடுத்த பால் தூக்கி அடிச்சிருக்காரு. ஃப்ரண்ட்டில் ஒரு சிக்ஸு. அண்ட் டெவால்ட் பிரிவேசிங்க. ஸோ ஒன் செகண்ட் அவர் பேட்லேருந்து ஒரு பெரிய ஷாட் சிக்ஸுங்க. பேட்டில் பட்டு ஒன்னே தெரிஞ்சது, செம்மையாக ஆடி கொடுத்துட்ருக்காரு. ஸோ அவரோட இன்னிங்ஸ் தான் இங்கே வேறு மாதிரி. ஸோ இருபத்தி மூணு பால் ஐம்பத்தஞ்சு ரன், ஒரு ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு.
அண்ட் அடுத்த பால் எட்ஜுங்க, கேட்சா? எஸ், அம்பையர் அவுட்டு கொடுத்துருக்காரு. So Dewald Brevis gone for fifty eight off twenty eight balls. So Deepak Chahar தான் இப்போ வந்திருக்காரு. ஸோ வந்தால் பாலே அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னும் முப்பத்தஞ்சு ரன்னு தேவை, இன்னும் மூணு ஓவர் தான் இருக்குது. ஜோஃப்ரா ஆர்ச்சர் பதினெட்டாவது ஓவர் போட வந்திருக்காரு. எனவே தீபக் சஹர் ஸ்ட்ரெயிட்டாக கையில் அடிச்சிருக்காருங்க. எனிவே ஜடேஜா தான் கேட்சை பிடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஜடேஜா தான் கேட்சை பிடிச்சிருக்காரு. So four balls seven runs, ஒரே ஒரு பவுண்டரி அடித்தார். நம்ம நட்ராஜன் வந்திருக்காங்க. எனவே அவர் ஒரு பவுண்ட்ரிங்க, கரெக்டான டைம்க்கு அடித்து கொடுத்துருக்காரு. எனவே எம்எஸ் தோனி ஸ்ட்ரைக்கில் இருக்கார். எஸ், ஒரு ஹெலிகாப்டர் ஷாட், பெரிய ஷாட்டுங்க. ஆறு ரன். இன்னும் ரெண்டு ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ரன்னு தேவை. எனிவே இந்த ஓவரில் ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு. ஸோ இன்னும் eleven balls eleven runs to win. Yes, M S Dhoni பேட்லேருந்து திரும்ப ஒரு பெரிய ஷாட்டு, பெரிய சிக்ஸு. ஸோ நான் one runs to win. Natarajan ஸ்ட்ரைக்லையா? இல்லை எம்எஸ் தோனி தான் இருக்கார். அவுட்டா? இல்லை, அம்பையர் not out கொடுத்துருக்காங்க. எனிவே டுவெண்ட்டீன்த் ஓவரில் ஸோ ஒரு பவுண்ட்ரியோட நட்ராஜன் இந்த மேட்சை முடிச்சு வச்சிருக்காரு. எனவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அவங்களோட ரெண்டாவது வெற்றியை இங்கே பதிவு பண்ணுறாங்க. எல்எஸ்ஜி ஒரு சின்ன கான்வர்சேஷன், மேட்சை முடிக்க முடியலை. பட் எனிவே இங்கே CSK நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மேட்சை வெற்றிகரமாக வின் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், விராட் கோலி ஃபஸ்ட்டு விராட் கோலியும் அவுட் ஆயிருக்காரு. அண்ட் ரோஹித் சர்மா தேர்ட்டி நைனுக்கு out. So Dewald Brevis M S Dhoni முடிச்சு வச்சாருங்க மேட்சை. எனிவே கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருக்கலாம், பட் முடியலை. ஒன் நைன்ட்டி நைன் நைன்டீன்த் ஓவரில் முடித்தோன்னு நினைக்கிறேன். இல்லை டுவெண்ட்டீன்த் ஓவரா? எஸ், இருபதாவது ஓவரில் முடிச்சிருக்கோம். Anyway man of the match யார் வாங்கியிருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெவால் பிரிவிஸ் தான் வாங்கியிருக்காரு. ஏன்னா அடித்த இன்னிங்ஸ் அப்படிங்க. எனிவே ஃபைனலி CSK இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க.